ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி money as energy சேலஞ்சோட டே ஃபைவ். இன்றைக்கி வந்து நம்ம money கூட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கனெக்ஷன் க்ரியேட் பண்ணி, அது கூட ஒரு நல்ல ஒரு பாண்டான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பில்டு பண்ணி, அது கூட ரொம்ப சேஃபாக நம்ம வந்து நம்மளோட எனர்ஜியை வந்து மாற்றிக்க போகிறோம். இதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, மணிக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறது மூலமாக, அதாவது நமக்கு ரொம்ப க்ளோஸான ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம எப்படி லெட்டர் எழுதுவோமோ அது மாதிரி money கூட வந்துட்டு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் க்ரியேட் பண்ணி அதுக்கிட்ட வந்து முதல்ல லெட்டர் எழுத போகிறோம். ஓகே, இப்போது நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது ரிலேஷன்ஷிப் அந்த லெட்டர் எழுதுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஹானஸ்ட்டாக நீங்கள் வந்து இப்போது சில விஷயங்கள் வந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இப்போது money கூட என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இப்போ இருக்கீங்க? கண்களை மூடிக்கோங்க, மெதுவாக யோசிச்சு பாருங்கள். மணியை நினச்சா உங்களுக்கு ஏதாவது ஃபியர் இருக்கா? ஃபியர்ஃபுல் இன்சிடென்ட்ஸ் நினச்சி இன்னும் அந்த வூண்டிங் இருக்கா உங்களுக்கு? ரொம்ப ஷேமாக ஃபீல் பண்ணுறீங்களா? money நினச்சா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுதா? இல்லை money கூட வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு யாரோ ஒரு தெரியாத ஒரு நபர் மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு பயம், ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் உணர்வு உங்களுக்கு இருக்கா? It's okay, எது மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்கள். இப்போ வந்து ஏன் நம்ம இதை பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஓகே, என்ன மாதிரி உங்களுக்கு தோணினாலும் எந்த வித ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ஆக்டிவிட்டி பண்ணுறது மூலமாக நம்மக்கிட்ட இருக்கிற அந்த அன்சேஃப், அந்த ஃபியர் ஃபீலிங், money money மேலே இருக்கிற நமக்கு அந்த ட்ரஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் வந்து நம்ம மாற்றிக்க போகிறோம். ஓகே, இப்போ என்ன மாதிரியான ஃபியர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கவனிப்போம். ஓகே, money இருந்ததுன்னா கையில் நிற்காது, என்கிட்ட இருந்து சீக்கிரம் அது வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்கா? இல்லை பணத்தை என்னால் ஹேண்டில் பண்ண தெரியாது அப்படிங்கிற பயம் இருக்கா? இல்லை money உங்ககிட்ட இருந்தாலே அது சேஃபாக நீங்கள் ஃபீல் பண்ண முடி முடியாத அளவுக்கு உங்ககிட்ட ஒரு பயம் இருக்கா? money ஸ்பெண்ட் பண்ணும்போதுட்டு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவைதான், ஆனாலும் மணியை ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வோட செலவாயிடும் அப்படிங்கிற உணர்வோட மணியை ஸ்பெண்ட் பண்ணாமல், அதாவது மணியை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பயத்தோடு இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு ஓன் முக்கியமான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் மணியை ஸ்பெண்ட் பண்ணும்போது கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டொனேட் பண்ணும்போதோ இல்லை இன்னொருத்தவங்களுக்கு வந்து money கொடுக்கும்போதோ வந்துட்டு ஐயோ money போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீலாக இருக்கா? ஈவன் சொல்ல போனோம்னா டேக்ஸ் நம்ம பே பண்ணுறதா இருக்கலாம், டொனேஷன் கொடுக்குறதா இருக்கலாம், எது மாதிரி இருந்தாலும் சரி, மணியை வந்து இன்னொருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு money இந்த money நம்மக்கிட்ட வந்து போகுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கா? இல்லைன்னா கான்ஸ்டண்ட்டாக உங் உங்களுக்கு வந்துட்டு என்னால் அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் கிடைக்காது, என்னால் அதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சிட்ருக்கீங்களா? கான்ஸ்டண்ட்டாக வந்துட்டு உங்களுடைய செலவுகளை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிகிட்டே இருக்கீங்களா? மேபி மெடிக்கல் எக்ஸ்பென்ஸாக இருக்கலாம், மேபி ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா இருக்கலாம், பேசிக் நீட்ஸ் அது மாதிரி கூட இருக்கலாம். பட் வர பணம் இப்படிலாம் போதும் போதும் அப்படிங்கிற மாதிரி கண்டினியூஸாக இது மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? அதுக்கு அடுத்து வந்துட்டு அதிகமாக உங்ககிட்ட என்னெல்லாம் லைஃப்பில் இல்லையோ அதில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு உங்களையும் மற்றவங்களையும் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்களா? அவங்கக்கிட்ட அதெல்லாம் இருக்குது, நம்மக்கிட்ட அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அது இது மாதிரியான எண்ணங்கள் செயல்கள் இருந்தாலும் நமக்கும் மணிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இல்லைன்னு தான் அர்த்தம். It's okay, இத்தனை நாள் நம்ம இருந்துட்டோம் பரவாயில்ல, பட் இனிமேல் நம்மளால் வந்துட்டு அந்த எனர்ஜியை அந்த மணி கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு நம்மளால் மாற்றிக்க முடியும். அது எப்படி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என் கூட சேர்ந்து இந்த வார்த்தைகளை வந்து ரிப்பீட் பண்ணுங்கள். It is safe for me to think about money. அதாவது எனக்கு மணியை பற்றி நினைப்பது, அதாவது பணத்தை பற்றி நினைப்பது பாதுகாப்பானது. எனக்கு மணியை பெறுவது பாதுகாப்பானது. மணியை வைத்துக்கொள்வது பாதுகாப்பானது. மணியை சாரி பணத்தை மேலும் மேலும் வளர்ப்பது பாதுகாப்பானது, அதாவது பெருக்குவது. நான் திரும்பி ரிப்பீட் பண்ணுறேன். என்னிடம் பணம் இருப்பது பாதுகாப்பானது. நான் பணத்தை பெறுவது பாதுகாப்பானது. என்னிடம் பணம் பெருகுவதும் பாதுகாப்பானது. பணத்தை பற்றி நினைப்பதும் பாதுகாப்பானது. இந்த வார்த்தைகளை என் கூட நீங்கள் சேர்ந்து சொல்லுங்கள். இப்போ வந்து மணி கூட ஒரு சேஃப்டி ஃபீலிங் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி வந்து மாறியிருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, மணியை வந்து நம்மளோட ஒரு டியர் ஃப்ரெண்டு மாதிரி நம்ம வந்து ட்ரீட் பண்ண போகிறோம். ஒரு ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக, எனி எனி கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். உங்களுடைய அம்மாவா, உங்களுடைய அப்பாவா, இல்லைன்னா காடா, என்ன வகையான ஒரு உறவுகா உறவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து எனிமியாக பார்க்காம, அது ஒரு யாரோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி, யாரோ தெரியாத அறிமுகம் இல்லாத நபர் அப்படிங்கிற மாதிரி பார்க்காம, நம்மளை ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்குற ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி பார்க்காம, மணி வந்து ஒரு அன்பான உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணுற, உங்களுக்காக எப்போவுமே இருக்கிற, உங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுற ஒரு நபராக அந்த கண்ணோட்டத்தோடு நீங்கள் வந்து பாருங்கள். இப்போது அந்த எனர்ஜி வந்து அந்த மணி அந்த ஒரு பர்சனாக உங்கள் முன்னாடி வந்து இப்போது ஜஸ்ட் உங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கு. இப்போது அது கூட என்னெல்லாம் பேசுவீங்க? இத்தனை நாளாக வந்துட்டு இது மாதிரி தவறான செயல்கள், உணர்வுகள், எண்ணங்கள் இருந்ததுக்காக அதுக்கிட்ட மன்னிப்பு கேட்பீங்களா? உங்ககிட்ட இருக்கிற எவ்வளோ விஷயங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணியிருக்கு ரைட்டா? அதுக்கெல்லாம் வந்து நன்றி தெரிவிக்க போகிறீங்களா? என்ன பண்ண போகிறீங்க? இதெல்லாம் எனக்கு பயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கிட்ட ஷேர் பண்ண போகிறீங்களா? ஷேர் பண்ண போகிறீங்களா? என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத யோசிங்க.
இப்போது நான் வந்து என்னோட money money கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு லெட்டர் எழுதினேன். அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் நான் இப்போ ஜஸ்ட் ரீட் பண்ணுறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அதையே அப்படியே எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஓன் வேர்ட்ஸ் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து எழுதிக்கலாம். ஓகே, சரி, எழு அது அதுக்கு பண்ணுற எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ப்ராக்டிஸ் அதை மட்டும் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஓன் வேர்ட்ஸ்லேயோ இல்லை நான் சொல்லியிருக்கிறதையும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஓகே, இப்போது money வந்து உங்கள் முன்னாடி நின்றுட்டுருக்கு, உட்காந்துருக்கு. அது கூட வந்துட்டு என்ன பண்ணுவீங்க, அந்த அந்த எனர்ஜி அப்படியே ப்ரீத் இன் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற, உங்களுக்காக எல்லாமே பண்ணுற ஒரு பர்சன், அந்த money எனர்ஜி வந்து உங்கள் முன்னாடி இருக்குது. அந்த எனர்ஜியை வந்து நீங்கள் ப்ரீத் இன் பண்ணுங்கள். உங்கள் பாடி ஃபுல்லும் இந்த எனர்ஜி வந்து ஃபுல்லாக சிங்க் ஆகட்டும். Take your time, ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ வந்து ஒரு அன்பான, உங்களுக்கு அக்கறை, உங்கள் மேலே அக்கறை வச்சுருக்கிற, உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சப்போர்ட் பண்ணுற அந்த ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் வந்துட்டு லெட்டர் எழுத போகிறீங்க. ஓகே, நீங்கள் இது மாதிரி உணர்வுகளை மாற்றிக்கும் போது நீங்களும் வந்துட்டு money கூட இருக்கிறத சேஃபாக ஃபீல் பண்ணுவீங்க. மணியும் உங்கள் கூட இருக்கிறத சேஃபாக ஃபீல் பண்ணும். அபண்டன்ஸ், அதாவது எல்லா வளங்களும் வந்து நேச்சுரலாக நம்மளுடைய வாழ்க்கையில் வர வர ஆரம்பிக்கும். ஓகே, இப்போது நான் என்னோடய லெட்டரை உங்களுக்கு ரீட் பண்ணுறேன். நன்றி money, இவ்வளவு நாள் என் வாழ்க்கையில் என்னுடன் இருந்ததற்காக. இத்தனை நாள் நான் வந்து எதிர்மறையான செயல்களால், எண்ணங்களால் நான் உன்னை ரொம்ப அவாய்ட் பண்ணியிருக்கேன். இனிமே அதே விஷயத்தை நான் செய்ய மாட்டேன். உன் கூட ஒரு அன்பான ஒரு உறவை வந்து நான் வளர்க்க போகிறேன். என்னோடய வாழ்க்கையில் நீ எப்போவுமே இருக்கணும். உனக்கு நான் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் உன்னை மதிக்கிறேன். நான் இனிமேல் உன் பின்னாடி வந்து நீ வேணும் வேணும்னு நான் ஓட போகிறதில்ல. உன்னை வந்துட்டு சில நேரங்களில் நீ வேண்டானும் நான் உன்னை வந்து வெளியில் தள்ள போகிறதில்ல. நான் வந்து உன் கூட இருக்கணும், ஒரு ஃப்ரெண்டாக எப்போவுமே வந்துட்டு உன் கூட நான் இருக்கணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் நீ எவ்வளோ உதவிகளோ சப்போர்ட்டோ அவ்வளோ பண்ணியிருக்க, அது அத்தனைக்கும் நான் மறுபடியும் உங்ககிட்ட நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னையிலேருந்து நான் உன்னை ரொம்ப நேசிக்க போகிறேன். உன்னை நினச்சாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷம், மகிழ்ச்சி. இவ்வளோ நாளாக நீ வாழ்க்கையில் பண்ண அத்தனைக்கும் வந்துட்டு நான் உனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க போகிறேன். ஈவன் நான் என்னோடய தாயோட கருவில் இருந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒன் ஒன்னால் எனக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள் எனக்கு கிடச்சிருக்கு. ஈவன் தோ நீங்கள் நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு மணியால் கண்டிப்பாக நல்லதாக நடந்திருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நம்மளை சுற்றி உள்ள நபர்களால் வேறு மாதிரி இருந்திருக்கலாமே தவிர மணியால் நமக்கு நல்லதாக நடந்திருக்கு. அந்த உணர்வோடு மணிக்கு வந்து கிராட்டிடியூட் கொடுங்க. I trust you, I love you. எனக்கு எப்போவுமே தெரியும் நீ என் கூட இருப்ப, சப்போர்ட் பண்ணுவேன். நானும் நேர்மறையான எண்ணங்களால் உன்னை நேசித்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் எழுதுங்க. நான் என்னோடதை ஷேர் பண்ண மாதிரி.
உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸசைஸ். இது நீங்கள் பண்ணும்போது எனர்ஜி ஷிஃப்ட் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.